அனைவரையும் வணங்குகிறேன். என் பெயர் ஸ்ரீலேகா. நான் அரசு பள்ளியில் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். என் பள்ளியின் பெயர் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, Edamalipattypudur, திருச்சி பன்னெண்டு. மழலை கவிதை. மழலை என்னும் மாதுளங்கனியே, கோடி கோடியாய் மனிதன் இருந்தும் பிரம்மன் குறைவில்லாமல் தொடர்கிறான் தம் படைத்தல் தொழிலை. மழலை, உன் முகம் காண்பதற்காய் உன் ஒரு புன்னகை போதும். கடவுள் இல்லாமையே கவலைகள் தீரும். சிரிப்பை கொஞ்சலாக்கி அழுகையை கெஞ்சலாக்கி உன் அன்னை தந்தையை ஆட்டிவிட்டாய். யாழினும் குழலினும் உன் மொழி சிறந்த சிறந்ததென்று வள்ளுவனும் வாக்குரைத்தான். குழந்தாய், இன்று நீ அமர்ந்திருந்தாலும் நாளைய பாரதம் நமதென்று முழங்கு. உன் எண்ணங்களில் ஏர்பூட்டி ஆசிரியர்களின் அறிவுரையை உரமாக்கி, உன் எண்ணங்களில் ஏறுபோட்டி ஆசிரியர்களின் அறிவுரையை உரமாக்கி உன் கனவுகளை பாத்திகளில் ஊன்றுவை. ஒரு நாள் உன் கனவுகள் மெய்ப்படும். உலகம் உன்னை அன்னார்ந்து பார்க்கும். அறிவும் வளரும், உடன் உடலும் வளரும். மனதை என்றும் மழலையாக்கி உன் புன்னகை குறைவில்லாமல் பூக்கட்டும். குழந்தாய், இன்று நீ அமர்ந்திருந்தாலும் நாளைய பாரதம் நமதென்று முழங்கு. நாளைய பாரதம் உனதென்று முழங்கு. நன்றி.